கண்ணியத்துக்குரியவர்களே அல்லாஹுடைய சௌவாவின் வாசல் எப்போவும் திறந்திருக்கும் அல்லாஹ் ரபுலாலமின் அதை விரும்புகிறான் அல்லாஹ் நேசிக்கிறான் இரவுடைய வணக்க வழிபாட்டை செய்யக்கூடியவர்களின் நச்செய்து பெற்றுக்கொள்ளுங்கள் அல்லாஹுடைய தூதர் முகம்மது ரசூலுல்லாஹார் சொல்லல்லாஹ் அலை வசூல் என்று சொன்னார்கள் எஞ்சிலுல்லாஹ் உயிரிசமா இத்துன்யா குள்ளலை அல்லாஹ் ரபுல் ஆலமின் ஒவ்வொரு இரவும் முதல் வானத்திற்கு அல்லாஹ் இறங்கி வருகிறான் ஒவ்வொரு இரவும் அல்லாஹ் முதல் வானத்திற்கு இறங்கி வருகிறான் இறங்கி வருகிறான் மூன்றாவது இரவுடைய பகுதியில் முதல் நேரத்தில் வந்து கூறுகிறான் அரசன் நான் அரசன்

எப்போதுமே விரிந்திருக்கிறது எமக்காக முகமது அல்லாஹ் சொல்லல்லாஹ் அலைவு செல்ல சொன்னார்கள் அல்லாஹு ரபுல் ஆலமீன் அன்பை நூறாக அல்லாஹ் படைத்தான் சஹம் தஹு திஸ் அத்தௌ திஸ் ஐ தொண்ணூத்தி ஒன்போதை அல்லாஹ் தன்னிடத்திலே வைத்துக்கொண்டான் அல்லாஹு ரபுல் ஆலமீன் ஒன்றைத்தான் இந்த பூமியிலே அல்லாஹ் இறக்கினான் அதை கொண்டுதான் படைப்புகள் தங்களுக்குள் அன்பையும் பாசத்தையும் பரிமாறிக்கொள்கிறது விவரிக்க முடியும் அல்லாஹுடைய அன்பை அல்லாஹ் வைத்தர் முகமது சொன்னார்கள் இம்மா முஸ்லிம் ரஹிமகுல்லா பதிவு செய்கிறார்கள் மிக முக்கியமான ஹதீஸ் கேளுங்கள் மூமின்களே அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூல் சொல்லு வசல்லம் அவர்கள் கூறினார்கள் அல்லாஹ் கூறுவதாக ஒரு அடியான் பாவத்தை செய்கிறான் அழைக்கிறான் என்னுடைய பாவத்தை மன்னித்து விடு என் குற்றத்தை மன்னித்து விடு அல்லாஹு சொல்லுகிறான் இந்த அடியான் நான் ஒருவன்தான் தான் பாவங்களை மன்னிக்க தகுதியானவன் என்று என்னை அழைக்கிறான் அதனால் இவனுடைய பாவத்தை நான் மன்னிக்கிறேன் அல்லாஹு மன்னிக்கிறான் மீண்டும் அதே பாவத்தை அந்த அடியான் தொடர்கிறான் என் பாவத்தை மன்னித்து விடு என்று இரண்டாவது முறை கேட்கிறான் அல்லாஹு ரபுல் சொல்லுகின்றான் இந்த அடியான் நான் ஒருவன் பாவங்களை மன்னிக்க தகுதியானவன் என்று என்னை அழைக்கிறான் இவனுடைய பாவத்தை நான் மன்னிக்கிறேன் சும்மாத மீண்டும் அந்த அடியான் அதே பாவத்தை தொடர்கிறான் கேட்கிறான் யா என் பாவத்தை மன்னித்து விடு மூன்றாவது முறையும் அல்லாஹ் ரபுல் ஆலமின் சொல்கிறான் இந்த அடியான் நான் ஒருவன் பாவங்களை மன்னிக்க தகுதியானவன் என்று என்னை அழைக்கிறான் இவனுடைய பாவத்தை மன்னிக்கிறேன் இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய ராவி அவர்கள் சொல்லுகிறார்கள் மூன்றாவது முறையோ நான்காவது முறையோ எனக்கு தெரியவில்லை அல்லாஹ் எனக்கு நினைவில்லை அல்லாஹ் ரப்புல் ஆலமின் கூறுகிறான் மூன் நான்காவது முறையோ மூன்றாவது முறையோ அதே பாவத்தை நோக்கி திரும்பி அல்லாவிடத்திலே மன்னிப்பை தேடி அவன் நிற்கும் பொழுது அந்த அடியானை பார்த்து அல்லாஹ் சொல்லுகிறான் நீ எதை வேண்டுமோ அதை செய்து கொள் அல்லாஹ் ரப்புல் ஆலமின் பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து விட்டார் யார் இதை சரியாக புரிகிறார்களோ அவர்களுக்கு அருள் யார் இதை தவறாக புரிகிறார்களோ அவர்கள் தங்களையை நஷ்டத்தில் ஏற்படுத்திக் கொள்வார்கள் அப்படி என்றால் திரும்ப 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 அதே பாவத்தை செய்து எவ்வளவு முறை அல்லாவை அழைத்தாலும் அல்லா மன்னிப்பான் என்று அர்த்தமா யார் தௌபாவுடைய நிபந்தனைகளோடு தௌபாவுடைய சுரூத்துகளோடு யார் அல்லாஹுவை அணுகி அந்த பாவத்தை விட்டு அதை அதை வருந்து அல்லாவிடத்திலே அல்லா திரும்ப மாட்டேன் என்று வாக்குறுதியை கொடுத்து அதற்கு பிறகு அல்லாஹ் தன்னுடைய உள்ளத்தை அறிந்தவன் என்ற அடிப்படையில் பாவங்களை விட்டு விலகி மீண்டும் ஒரு வேலை அடிமையாகி ஷைத்தானுக்கு அடிமையாகி வேறு ஒலி இல்லாமல் அதே பாவத்தை மறதியில் செய்தால் அவன் கவலை கொள்ள வேண்டாம் அவனுக்கு மீண்டும் மீண்டும் அல்லாவுடைய அருள் இருக்கிறது அல்லா தக்கன தூமி ரஹமத்தில்ல மரணம் வரை நீங்கள் தளர வேண்டாம் துவள வேண்டாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமின் எவ்வளவு பாவங்களை நீங்கள் செய்தாலும் அவனிடத்திலே திரும்பி செல்லுங்கள் அவன் உங்களை மன்னித்துக் கொண்டே இருப்பான் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லா சொல்லா அலைவசல்லம் சொன்னார்கள் இன்னொல்லாக அஜவஜல் எபோ சுத்து எதோ இல்லை அல்லாஹ் அல்லாஹ ஆலமின் இரவிலே தன்னுடைய கரங்களை விருக்கிறான் பகலிலே பாவம் செய்தவர்கள் மன்னிப்பை தேடுவதற்காக பகலிலே இறைவன் தன்னுடைய கரத்தை விருக்கிறான் தேடுவதற்காக எதுவரை மேற்கு இருந்து சூரியன் உதயமாகும் வரை என்ன அர்த்தம் என்ன அர்த்தம் எப்போதும் அல்லாஹுடைய தௌவாவின் வாசல் மூடப்படாது மறுமை இருக்கும் வரை பாவங்கள் செய்பவர்களை எல்லாம் மன்னித்துக் கொண்டே இருப்பான் யாரும் ஏன் என்று கேட்க முடியாது ஏன் மன்னித்தாயா அல்லாஹ் கேட்க முடியாது வலா உபாலி எபனாதம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் அல்லாஹ் கூறுவதாக எபனாதம் ஆதமுடைய மகனே என்னை நீ அழைத்து மன்னிப்பை தேடிக்கொண்டிருக்கும் காலமெல்லாம் உன்னை நான் மன்னித்துக் கொண்டே இருப்பேன் எதையும் நான் பொருட்படுத்த மாட்டேன் ஆதமுடைய மகனே உன்னுடைய பாவங்கள் வானத்தின் முகடை அனானசமா வானத்துடைய முகடை தொட்டு விட்டாலும் அதற்கு பிறகு என்னிடத்திலே பாவ மன்னிப்பை தேடினால் உன் பாவத்தை நான் மன்னிக்கிறேன் ஆதமுடைய மகனே மறுமையில என்னை சந்திக்கிறாய் உலகம் முழுக்க பாவங்களை சுமந்த உலகம் முழுக்க பாவங்களை சுமந்த நிலையில் அந்த பாவத்தில் எனக்கு இணை வைக்கக்கூடிய பாவம் மட்டும் இல்லை என்றால் நீ சுமந்து வந்த உலகம் முழுக்க பாவங்களுக்கு நன்மைகளை தருகிறேன் அல்லாஹுடைய அருளை நிரூபிக்கக்கூடிய ஹதீதுகள் கண்ணியத்துக்குரியவர்கள் அல்லாஹ் சதா நேரமும் எல்லா நேரமும்

உங்களுடைய எல்லா பாவங்களையும் الله மன்னித்து விடுவான் اللهவடையிலே தௌபா செய்யுங்கள் اللهவடையிலே இஸ்ティஃஃபாரை மேற்கொள்ளுங்கள் இன்னஹு ஹுவல் غஃஃபூர்ர் ரஹீம் الله அளுத்து சொல்கிறான் அவndan பாவங்களை மன்னிக்க கூடியவன் லா இலாஹ இல்லல்லாஹ்